தோஹாவில் நடைபெற்ற சர்வதேச ஸ்னூக்கர் சாம்பியன்ஷிப் போட்டியில் தமிழகத்தைச் சேர்ந்த anubama ramachandran தங்கம் வென்று சாதனை படைத்திருக்கிறார். விமான நிலையத்தில் அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்தியாவுக்காக தங்கம் வென்றது பெருமையாக இருப்பதாகவும் ஸ்னூக்கர் போட்டிகளை தமிழகத்தில் அரசு ஊக்குவிக்க வேண்டும் என்றும் அனுபமா கேட்டுக் கொண்டிருக்கிறார்.
நான் தோஹாவில் நடந்த வேர்ல்டு விமென் ஸ்னூக்கர் சாம்பியன்ஷிப்பில் கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்கேன் இந்தியாவுக்கு.
ஸோ நீங்கள் எத்தனை வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணீங்க? இதில் எப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
நான் இந்த கேம் வந்து 9 இயர்ஸாக விளையாடிட்டு இருக்கேன். அண்ட் சீனியர் கேட்டகரியில் ஸ்னூக்கரில் இதான் என்னோடய ஃபஸ்ட் மெடல் அண்ட் அதுவும் கோல்டு மெடல். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இதுக்கு முன்னாடி வந்து 94ல் தான் வின் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்னூக்கரில் இத்தனை வருஷம் கழிச்சு இந்தியாவை சாம்பியன்ஷிப் ரெப்ரசன்ட் பண்ணி சாம்பியன்ஷிப் ஆகிருக்கு. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? இந்த தருணம் எப்படி இருக்குது?
இல்லை, விமென்ஸ் கேட்டகரியில் இந்தியாவுக்கு இதான் first gold medal. Men win பண்ணியிருக்காங்க. அண்ட் விமெனில் 15 ரெட் ஸ்னூக்கரில் இதான் ஃபர்ஸ்ட் கோல்டு மெடல் இந்தியாவுக்கு.
ஸ்னூக்கர்னு ஒரு கேம் வந்து நிறைய பேருக்கு அது தெரியாமல் இருக்குது. ஸோ அது இனிமேல் வரக்கூடிய இப்போ ஃபியூச்சர் ஜென்ரேஷன்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஸ்னூக்கர் கேமை பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க? இது எப்படி வந்து இன்னும் எவ்வளோ எவ்வளோ ஃபியூச்சர் ஸ்கோப்ஸ்லாம் இருக்குது? நிறைய கேம்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் கபடி, கிரிக்கெட், அதெல்லாம் வந்து ஒரு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பரிச்சயமான ஒரு கேமாக இருக்கும். ஸ்னூக்கர்ன்றது நிறைய பேருக்கு அது தெரியாமலே இருக்குல்ல. ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஸ்னூக்கர் வந்து நான் விளையாட ஆரம்பித்ததுலேருந்து இப்போக்கு நிறையா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இன்னும் நிறையா பேருக்கு தெரியுது. பட் ஆப்வியஸ்லி இன்னமும் நிறையா பேருக்கு தெரியணும். அது வந்து இந்த மாதிரி மீடியாவில், நியூஸில் அந்த மாதிரிலாம் வரும்போது இன்னும் நிறையா பேருக்கு தெரியும். ஸோ அதில் தான் கேம் எல்லாருக்கும் ரீச் ஆகும்.
இந்த மாதிரி கேம்ஸ்க்கு உங்களுக்கு கவர்மெண்ட் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க? எஸ்டிஐடி வந்துருக்காங்க. ஸோ அவங்களும் எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்காங்க? உங்களுக்கு இன்னும் என்னென்ன கோரிக்கைலாம் வைக்க விரும்புறீங்க கவர்மெண்ட்?
ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க எஸ்டிஏடியில். நான் மிஷன் இன்டர்நேஷ்னல் மெடல் ஸ்கீமில் இருக்கேன். நான் வெளிநாட்டில் கோச்சிங் எடுக்கிறது, வெளிநாட்டில் டோர்னமெண்ட் விளையாடுறது எல்லாத்துக்குமே அவங்க சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இன்றைக்கும் இங்கே வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you.